Pongal Pongal, happy Pongal to everyone.
Hello friends, welcome to Tamil to Africa. இந்த வீடியோவில் சவுத் ஆஃப்ரிக்காவில் நாங்கள் எப்படி பாரம்பரியமான தமிழ் பொங்கலை செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட சவுத் ஆஃப்ரிக்காவில் பதிமூணு வருஷமாக இருந்து இந்த வருஷம் தாங்க இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். போன வருஷம் வரைக்கும் குக்கரில் மட்டும் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுவோம். ஃபஸ்ட்டு அதுக்கான பொருளெல்லாம் நான் எங்கெங்கே வாங்கணும்னு சொல்லிடுறேங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா வீட்லேயே இருந்ததுங்க. ஸோ இந்த கொத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பூ இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் செடி. போன வருஷம் என்னோடய மாமியார் வந்து ஜானஸ்பர்க் வந்திருக்கும் போது இந்த விதையை ஊனி வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து வந்த மஞ்சள் செடி தான் இது. வீட்லேயே இருந்ததுனால வீட்டிலேருந்தே ரெண்டு கொத்து எடுத்துட்டேங்க. இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். மோஸ்ட்லி கரும்பு எல்லாமே டர்பன்லேருந்தாங்க வரும். ஸோ உங்களுக்கே தெரியும், டர்பனுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம தமிழியன்ஸ் வந்து குடியேறினாங்கன்னு. மாதிரி ப்ரௌன் சுகர் எல்லாமே இங்கே லோக்கல் ஷாப்பில் கிடைக்குங்க. இந்த ஜாகிரி வந்து இந்தியன் ஷாப்பில் கிடைக்கும். இங்கே பொங்கலுக்கு எல்லாமே லீவு கிடையாதுங்க. கிட்ஸுக்கு எல்லாமே ஸ்கூல் இருந்துச்சு. நாங்களும் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரங்கோலியெல்லாம் போட்டுட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து நானும் சரி வரையட்டுமான்னு கேட்டதுனால சரி சூரியனாவது வரையணும்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ குழந்தைங்களுக்குமே இது வந்து புதுசாக இருந்துச்சுங்க. அதனால் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இந்த கோலத்தோட கலரு எல்லாமே வந்து என்னோடய பசங்களே பண்ணிட்டாங்க. ஸோ கோலம் நல்லா இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணாங்களே, அதனால் நாங்கள் விட்டுட்டோம். இடையில பாருங்கள், என்னோடய பையனும் வந்து நானும் கலர் பண்ணணும்னு கேட்டதுனால சூரியனுக்கு அட்லீஸ்ட் எல்லோ கலர் அடிக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டோம். கிட்ஸையும் இந்த மாதிரி என்கேஜ் பண்ணுறதுனால அவங்களும் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக இந்த செங்கல் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு ரினோவேஷனுக்காக வச்சுருந்ததுங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொங்கல் பானையை வச்சுட்டோம். இந்த வுட்டு பார்த்திங்கன்னா இங்கே லோக்கல் பெட்ரோல் பங்க்லேயே எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். என் பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால நாங்கள் ஒவ்வொன்றும் வந்து அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து செய்ய வச்சோங்க. ஸோ இதனால் வந்து அவங்களுமே வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நாங்கள் பொங்கல் வச்சோங்க. இதில் சில குறைகள் கூட இருக்கலாம், பட் அது எங்களுக்கு தெரியல. பட் எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு.
ஸோ பொங்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து என் பொண்ணு சரி ஒரு ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது எந்த பாட்டுன்னு சொல்லுங்கள். இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸ்கூல் விட்டு வந்ததுனால கிட்ஸுக்கு எந்த ஸ்நாக்ஸுமே கொடுக்கலிங்க. அதனால் இடையில பசி எடுத்ததுனால சரி என்னோடய பையனுக்கு ஜஸ்ட்டு ஜூஸ் மட்டும் கொடுத்துட்டோம். ஈவினிங் தான் பொங்கல் வச்சதுனால ஆல்மோஸ்ட் நாங்கள் பூஜை பண்ணும்போது வந்து கொஞ்சம் இருட்டிடுச்சுங்க. பட் ஓகே, நமக்கு வந்து மனநிறைவாக இருந்துச்சா, அதனால் எந்த டைமும் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ப்ராப்பராக பண்ணோம். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே வந்து நல்லபடியாக பொங்கல் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தாலும் நம்மளோட பாரம்பரியமான பொங்கலை நாங்கள் இந்த டைம் கண்டிப்பாக செஞ்சுருக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.